மல்லசமுத்திரம் குறுவட்டத்திற்கு ஒரு பக்கம் திருச்செங்கோடு வட்டமும் இன்னொரு பக்கம் ராசிபுரம் வட்டமும் இருக்கிறது. திருச்செங்கோடு வட்டத்திலே மல்லசமுத்திரம் இல்லாமல் ஐந்து குறுவட்டங்கள் இருக்கின்றன. ஐந்து குறுவட்டங்களிலும் சேர்த்து அறுநூத்தி நாலு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இருக்கிறது. மூணு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் பேர் மக்கள் தொகை இருக்கிறது. ராசிபுரத்திலும் அதே போல ஐந்து குறுவட்டங்கள் இருக்கிறது. அதிலும் அறுநூத்தி இருபத்தி நாலு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இருக்கிறது. மூணு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரம் பேர் மக்கள் வாழ்கிறார்கள். இல்லை, இரண்டு வட்டங்களுமே மிக பெரிதாக இருக்கிறது. அதிலே ராசிபுரம் வட்டத்திலிருந்து வெண்ணந்தூர் குறுவட்டத்தையும் திருச்செங்கோடு வட்டத்தில் வட்டத்திலிருந்து வையப்பமலை குறுவட்டத்தையும் எடுத்து மல்லசமுத்திரத்தோடு சேர்க்கும் பொழுது நீங்கள் கேட்கின்ற பரப்பளவும் ஜனத்தொகையும் அந்த கிராமங்களும் சேர்ந்துவிடும். இரண்டுமே திருச்செங்கோடும் ராசிபுரம் இன்றைக்கு நிர்வகிக்க முடியாமல் தடுமாறுகின்றோம். ஆனால் இது தேவைப்படுகிறது. மல்லசமுத்திரத்திலிருந்து வெள்ள வெண்ணந்தூர் ஏழு கிலோமீட்டர் அதே குறுவட்டம், அதே போல வையப்பமலை குறுவட்டம் எட்டு கிலோமீட்டர். இரண்டும் மல்லசமுத்திரத்துக்கு தான் நெருங்கி இருக்கிறது. ஆனால் மல்லசமுத்திரம் வட்டம் என்பது கண்டிப்பான ஒரு தேவையாக நாமக்கல் மாவட்டத்துக்கு இருக்கிறது. அமைச்சர் அவர்கள் மறுபரிசீலனை செய்து இந்த வட்டத்தை, மல்லசமுத்திரம் வட்டத்தை உருவாக்குவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் என்னை சந்திக்கிற நேரத்தெல்லாம் ஒரே கோரிக்கையாக இந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் மீது அரசாங்கம் கவனமாக பரிசீலித்துக் கொண்டிருக்கிறது. அரசாங்கத்தினுடைய நாம்ஸ் படி பார்த்தால் அது வரலை. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருக்கிற நிதர்சனமான உண்மையின் மத்தியிலே சொல்லி அதை பிரித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். உங்கள் நீங்கள் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற அனைத்து நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் எல்லாம், ஆறு சபாநாயகர் உறுப்பினர்,
சபாநாயகர் உட்பட கோட்டம் வள்ளியூருக்கு கோட்டம்.
ஆர்டிஓ ஆஃபீஸு, தாலுகா ஆஃபீஸு, ஆர்ஐ எல்லாம் பிரித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். நிதிநிலை கேட்பா கேட்டால் போல நாங்கள் நிச்சயமாக செய்து கொடுக்கிறோம். வருகிற நேரத்தில் உங்களுக்கு முன்னுரிமை வழங்குகிறோம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன்.